Beerich குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் தினந்தோறும் பல்வேறு கடற்கரைகளிலிருந்து அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து முதலாவதாக கொள்முதல் பண்ண மீன்களோட காணொலியை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ரெண்டாவது வந்த மீன்களோட காணொலியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாவாழை வந்திருக்குது. இதை சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான சாவாழை வந்திருக்குது. மீனை பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எல்லாமே அரை கிலோ அறநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு. மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறை வந்திருக்குது. சூறையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். எல்லாமே ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ அந்த சைஸில் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மழுவன் மீன் வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான மழுவன் மீன். செதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது. ஊசி கனவா, நல்ல ஃப்ரெஷ்ஷான ஊசி கனவா. கிலோக்கு ஜஸ்ட் டுவெல் டு ஃபிஃப்டீன் தான் நிற்கும் உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளமீனில் பெரிய சைஸ் வந்திருக்குது. நானூறு கிராம் அரை கிலோ அந்த சைஸில் வந்திருக்குது. மீனை பாருங்கள். நம்ம எப்போவுமே தூண்டில் மீன்கள் தான் எடுப்போம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளமீனில் ஸ்மால் வந்துருக்குது. கிலோவுக்கு ஆறு ஏழு நிற்கிறப்பட்ட சைஸ் இது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபிஷஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம Beerich contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.